Sitting posture and back pain. இளைய தலைமுறை மக்கள் ரொம்ப மோசம். பட்டாக்ஸ்ல உட்காருங்கன்னு சொன்னா முதுகுல உட்கார்றது என்ன, கழுத்துல உட்கார்றது என்ன, நாற்காலியில தூங்குற அளவுக்கு அவ்வளோ கீழே போயிடுறாங்க. பதினெட்டு வயசுல பேக் பெயின் வருதுன்னு நான் எவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்த்துட்டேன். நிமிர்ந்து உட்கார்றதுல வந்துட்டு உங்க ஸ்பைன் ஹெல்த் மட்டுமே இல்லாம உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் பயங்கரமா பூஸ்ட் ஆகும். இந்த ஸ்கிரீன்ல வர ரெண்டு போஸ்டர் வந்துட்டு ரெகுலராகவே ஒரு இருபது கவுண்ட்ஸாவது உங்களோட ஒர்க் அவுட் ரொட்டீன்ல சேர்த்துக்கோங்க. பாய் போட்டு அது மேல ஒரு பெட்ஷீட் போட்டு படுத்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல சரியான டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. குனிகிற மாதிரி ஒர்க் அவுட்ஸ் பண்ணாம பேக்வர்ட் ஸ்ட்ரெச்சஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ற மாதிரி பாருங்க. ஏன்னா நீங்க குனிஞ்சிங்கன்னா இன்னுமே பெயின் ஜாஸ்தியா. அண்ட் ஆல்சோ இன்டென்ஸ் பெயின் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா டயக்னோசிஸ்க்கு ஒரு எம்ஆர்ஐ ஹோல் பெயின் எடுத்து பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சு அதை கண்டிப்பா ட்ரீட் பண்ணுங்க.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டில ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அரிய தகவல்கள் இந்த குரூப்ல பகிரப்படும்.